தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் தான் ஓலைச்சுவடியிலிருந்து இது புத்தகமாக எழு எழு அச்சிட்டு வெளியிட்டவர் ஓலைச்சுவடிகளை, இந்த தமிழ் இலக்கியங்களை. ஓலைச்சுவடி எழுதி புத்தகமாக அச்சிட்டு வெளியிட்டவர் உவேசா. உவேசா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஊரில் ஆற்றில் விட்டு விடப்பட்ட ஓலைச்சுவடிகளை எடுத்தார். தொண்ணூத்தொம்பது வகையான பூக்களின் பெயர் கொண்ட நூல் குறிஞ்சிப்பாட்டு. தொண்ணூத்தாறு பூக்களின் வகை பூக்களின் பெயர் வந்து தெளிவாக இருக்கிறது. மூணு பூக்களின் பெயர் தெளிவாக தெரியவில்லை. ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடம் வந்து கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். அரசு ஆவண காப்பகம் எங்கே இருக்கிறது? சென்னையில் இருக்கிறது. கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னையில் இருக்கிறது. சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூரில் இருக்குது. குறிஞ்சிப்பாட்டு பத்து பாட்டு நூல்கள் ஒன்று, இதன் ஆசிரியர் கபிலர். குறிஞ்சிப்பாட்டு பத்து பாட்டு நூல்கள் ஒன்று, இதன் ஆசிரியர் கபிலர். குறிஞ்சிப்பாட்டு பத்து பாட்டு நூல்கள் ஒன்று, இதன் ஆசிரியர் கவி கபிலர். குறிஞ்சிப்பாட்டு பத்து பாட்டு நூல்கள் ஒன்று, இதன் ஆசிரியர் கபிலர். குறிஞ்சிப்பாட்டு பத்து பாட்டு நூல்கள் ஒன்று, இதன் ஆசிரியர் கபிலர். கபிலர் பத்து பாட்டு நூல்களில் ஒன்று, இதன் ஆசிரியர் வந்து குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் வந்து கபிலர். உவேசா பிறப்பு வந்து உத்த உத்தமதானபுரம் திருவாரூர். இயற்பெயர் வேங்கடரத்தினம். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம். உவேசா ஆசிரியர் வந்து மகா உவேசாவின் ஆசிரியர் உவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் வந்து மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். இவருடைய ஆசிரியர் இவருக்கு வைத்த பெயர் சாமிநாதன். உவேசாவின் பிறப்பு வந்து உத்தமதானபுரம் திருவாரூர். இயற்பெயர் வந்து வேங்கடரத்தினம். உவேசாவின் ஆசிரியர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். இவருடைய ஆசிரியர் இவருக்கு வைத்த பெயர் சாமிநாதன். இவருடைய இயற்பெயர் வந்து வேங்கடரத்தினம். இவர் ஆசிரியர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். இவருக்கு வைத்த பெயர் வந்து தான் சாமிநாதன். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் தான் உவேசா ஐயரினுடைய ஆசிரியர். உவேசாவின் காலம் பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் சும்மா தெரிஞ்சு வச்சிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் எழுபத்தேழு வயசு வரைக்கும் இருந்தார். உவேசாவின் பிறப்பு உத்தமதானபுரம் திருவாரூர். இவருடைய இயற்பெயர் வேங்கடரத்தினம். உவேசா ஆசிரியர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் தான் உவேசாவின் ஆசிரியர். இவருடைய ஆசிரியர் இவருக்கு வைத்த பெயர் சாமிநாதன். உவேசாவின் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதின இவர் இவர் தான் எழுதினார். என் சரிதம் எனும் பெயரில் நூலாக வந்தது. ஆறு உவேசா வாழ்க்கை வரலாறு என் சரிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்ட உவேசாவின் நூல் நிலையம் பெசன்ட் நகரில் இருக்குது, சென்னையில். உவேசாவின் தமிழ்ப்பணியை பாராட்டி உவேசா அஞ்சல் தலை வெளியிட்டப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. இது வந்து பழைய ஆறாவது புக்கில் உள்ள பாடத்திட்டம், தமிழ் பொதுத்தமிழ் ஆறாவது புக்கில் உள்ளது. ஓலைச்சுவடி தேடி தந்த பெரியவர் வந்து உவேசா. உவேசா வாழ்வு முழுவதும் செய்த பணி பதிப்பு பணி. உவேசா வந்து வாழ்க்கை வரலாறு என் சரிதம். இது ஆனந்த விகடனில் தொடராக வெளியில் வந்திருக்கு வெளிவந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நிறுவப்பட்ட உவேசா நிலையம் பெசன்ட் நகரில் இருக்குது. உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டி உவேசா அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. ஓலைச்சுவடி தேடி தந்த பெரியார் உவேசா. உவேசா வாழ்நாள் முழுவதும் பதிப்பு பணியில் ஈடுபட்டார். ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடம் தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது வகையான பூக்களின் பெயர் கொண்ட நூல் வந்து குறிஞ்சிப்பாட்டு. தொண்ணூத்தாறு பூக்களின் பெயர் தெளிவாக தெரியும், மூணு பூக்களின் பெயர் தெளிவாக தெரியவில்லை. தமிழ் தாத்தாங்கிறது உவேசா சாமிநாத ஐயர். ஓலைச்சுவடிகளை எழுதி புத்தகமாக வெளியிட்டவர் வந்து உவேசா.
உவேசா வந்து ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஊரில் ஆற்றிடப்பட்ட ஓலைச்சுவடிகளை எடுத்தார். ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்பட இடம் பாதுகாக்கப்படும் இடம் வந்து கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். குறிஞ்சிப்பாட்டு வந்து பத்து பாட்டு நூல்கள் ஒன்று. இதன் ஆசிரியர் கபிலர். உவேசாவின் பிறப்பு வந்து உத்தமதானபுரம் திருவாரூர். இயற்பெயர் இவருடைய இயற்பெயர் வேங்கடரத்தினம். அது உவேசா ஆசிரியர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உவேசாவின் ஆசிரியர் மகா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். இவருடைய ஆசிரியர் இவருக்கு வைத்த பெயர் சாமிநாதன். உவேசாவின் காலம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும். இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுங்க. சரஸ்வதி நூலகம் அமைந்துள்ள இடம் தஞ்சாவூர். குறிஞ்சிப்பாட்டில் உள்ள எத்தனை வகையான பூக்கள் இருக்குது? தொண்ணூத்தொம்பது வகையான பூக்கள் இருக்குது. குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் கபிலர். நன்றி. இந்த வீடியோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.